வைத்த நாள் வரை எல்லை குறுகிச் சென்று எய்திளைப்பதன் முன்னம் அடைமினோ பைத்த பாம்பணையான் திருவேங்கடம் மொய்த்த சோலை மொய்பூந்தடந் தாழ்வரே என்று பாடுகிறார். கானகத்துக்கு செல்ல புறப்பட்ட ராமனுடன் நானும் செல்கிறேன் என்று சுமித்திரையிடம் உத்தரவு கேட்க வந்த லக்ஷ்மணனிடம், இதை கேட்கவும் வேணுமோ? அவன் போகும் இடமெல்லாம் நீயும் சென்று கைங்கரியம் பண்ணாலவோ உன்னை பெற்றேன். ஆனால் அவன் நடையழகை மட்டும் கண்டுவிடாதே, அதிலேயே மயங்கி உன் குறிக்கோளை விட்டுவிடுவாய் என்றாளாம். அதுபோல சர்வேஸ்வரன் இந்த சரீர சம்பந்தத்தை நமக்கு சிருஷ்டித்து கொடுத்தது எதற்காக? நரகத்திற்கு கொண்டு செல்லவல்லதான தாழ்ந்த விஷயங்களில் ஈடுபடவா? இல்லையே. மகாலட்சுமியின் நாயகன் உறையும் இடமான உயர்ந்த திருமலைக்கு சென்று கைங்கரியம் பண்ணாலவோ கொடுத்தான். ஆதலால் நம்முடைய ஆயுள் இந்த நாளில் முடியும் என அவன் நியமித்து வைத்த அந்த இறுதி நாள் எல்லைக்கு நாம் அருகில் செல்ல செல்ல திருமலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை மனதில் தொடர்ந்து உள்ள போதிலும் செல்ல இயலாமல் எனது சரீரத்தில் உள்ள சக்தி குறைந்தபடி உள்ளதே என்று நொந்து கொள்ளும்படியான நிலை ஏற்படுவதற்கு முன்பாக நீங்கள் சென்று விடுங்கோள். மேலும் தன் ஸ்பர்சம் பட்டதால் விரிந்து உள்ளதான பணங்களை கொண்ட திரு அனந்தாழ்வானை தனக்கு படுக்கையாக கொண்டவனும் பரம போக்கியமான அந்த இருப்பை கூட விட்டுவிட்டு ஆதிசேஷனே திருமலை ஆழ்வாராக நிற்கும்படியாக உள்ள திருவேங்கட திருமலையிலே மிகவும் ஈர்க்கப்பட்டு அங்கு எழுந்தருளியுள்ளவனுமான திருவேங்கடமுடையானை சேவிக்க செறிந்த அழகான சோலைகளும் நீர்ப்பரப்பு தெரியாதபடி மலர்களால் நிறைந்த தடாகங்களும் நிறைந்த அந்த தாழ்வரையை உங்களின் மனமும் சரீரமும் இளைப்பதற்கு முன்பாக சென்று அடையுங்கோள் என்று கூறுகிறார்.